சு.வெங்கடேசன் மதுரை MP, மதுரை எம்பின்னு சொல்லிக்கிறாங்க. இவர் எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி
அவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தினால் அந்த அழுத்தத்தை கொடுத்தது. எனவே அரசியல் அழுத்தத்துக்கு எந்த ஒரு கட்சியும் வந்து இணங்கித்தான் ஆகணும். எங்களுடைய அணியினுடைய தேர்தல் அறிக்கை வந்து நீட் தேர்வு விலக்கிலிருந்து, கல்வி கடன் விலக்கில் இருந்து அங்கீகாரம் மதுரைக்கு கிடைப்பதற்கு கண்டிப்பாக வந்து என்னை போன்றவர்கள்
மதுரை நாடாளுமன்ற தொகுதி மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றால் ஏன்?
மதுரைக்காக.
இப்படி பேச்சு போராட்டம் அப்படின்னு சொல்லி தன்னை காட்டிக்கிட்ட இவர் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நீங்களே பார்த்துட்டு வாங்க.
இசை வெளியீட்டு விழாவை நண்பர் சூர்யா கார்த்தி அவர்களுக்கும்
பொன்னியின் செல்வன் கதையை ஒரு வார்த்தையில் சொல்வதா இருந்தால்,
நடிகர்கள் சூர்யா, ஜோதிகா உள்ளிட்டோரை விதிகளை மீறி சு.வெங்கடேசன் அழைத்து சென்றதாக கூறியுள்ளனர். மேலும் கதவுகளை அடைத்துவிட்டு மாணவர்களை வெயிலில் காக்க வைத்ததாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றனர்.
சரி, திடீர்னு ஏன் இவரை பற்றி பேசுகிறோன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளின் நண்பன், தொழிலாளர்களின் தோழன் அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்த இவர்
அன்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் தலைமையில் ஒரு நல்லாட்சி அமைந்து
திடீர்னு இப்போ திமுகவோட சொம்பு தூக்கியாக மாறியிருக்காரு. எதனால் எப்படி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்துக்கிட்டு இருக்க பரந்தூர் விமான நிலைய போராட்டம், சிப்காட் போராட்டம், ஏன் இவரோட தொகுதியில் இருக்க மதுரை மேலூரோட விவசாயிகள் போராட்டம், இந்த மாதிரி எந்த போராட்டத்திலையுமே இவர் கலந்துக்கலாட்டினாலும் பரவாயில்ல, ஏன் ஒரு ட்வீட்டு கூட போடல. எல்லாம் அந்த திமுக கொடுக்குற ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக தான். சரி, இவர் போராட்டத்தில் தான் கலந்துக்கல, வேற என்ன முக்கியமான வேலை இருக்குது இவருக்கு அப்படின்றத பார்த்தா, இப்படி சினிமா ஷூட்டிங் ஆடியோ லான்ச்சுன்னு சுற்றி திரியிறாரு. எந்த வேலையுமே பார்க்காம ஏன் இப்படி ஜாலியாக சுற்றிட்டு இருக்காருன்னு பார்த்தோம்னா, திமுக கொடுக்குற அந்த ஒரு சீட்டை வாங்கி போன தேர்தல் மாதிரியே தன் சொந்த கட்சிக்காரவங்களை கொன்னவங்கன்னு கூட பார்க்காம அவங்க கையில் காலில் விழுந்து மக்களை ஏமாற்றி ஓட்டை வாங்கி இந்த எலெக்ஷன்லேயே அதே மாதிரியே ஜெயிச்சிடலாம்னு நினச்சிட்டு இருக்காரு போல. பாவம், அவருக்கு தெரியாது மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்கன்னு.